ජාතික ආරක්ෂාව පිළිබඳව කිසිදු තර්ජනයක් නැහැ. පාතාල කණ්ඩායම් එකිනෙකා අතර ගැටුම් නිර්මාණය වෙලා තිබෙනවා. ඒ මහජනයාගේ පොදු ආරක්ෂාවට ඒක තර්ජනයක් බවට පත් වෙලා නැහැ.
வணக்கம். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாடின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையிலே தொடர் கொலைகள் கொஞ்சம் அமைதியாக ஓய்ந்த நாடாக இன்றைய நாள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் முக்கியமான நகரப்பகுதிகளில் எதுவும் நடக்காமல் தெஹியத்தகண்டிய என்ற இடத்திலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றது. இதேவேளை அண்மையில் இடம்பெற்ற இந்த தாக்குதல் சம்பவங்கள், நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலை, அதுபோல மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற ராஜபக்சக்களோடு தொடர்பட்ட கொலை என்று சொல்லப்படுகிற அந்த கொலையின் பல்வேறு சூத்திரதாரிகளை பற்றிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இன்றைய நாளிலும் மேலும் 3 கைதுகள் பதிவாகி இருக்கின்றன. இந்த விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது ஜனாதிபதி இன்றைய நாளில் கண்டிக்கு ஆசீர்வாதம் வாங்கச் செல்கிறார். அங்கே பிக்குகளின் மத்தியில் உரையாற்றுகின்ற வேளையிலும் கூட நாட்டில் அமைதியை பேணுவதற்கு தாங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளப் போவதாக சொல்கின்ற ஜனாதிபதி பின்னர் வெளியே வந்து ஊடகவியலாளர்கள் சந்திக்கும் போது தேசிய பாதுகாப்பு என்பதை குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை, தாங்கள் முற்றாக இந்த பாதாள உலக கும்பல்கள் இப்போது இருக்கின்ற பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை நீக்கப் போவதாக உறுதி வழங்கியிருக்கின்றார். ஆனால் நாட்டுக்குள்ளே இப்படியான சம்பவங்களும் சில சந்தேகங்களும் எழுந்திருப்பதை நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. இவை பற்றிய முழுமையான விடயங்களை இந்த நாளில் பார்க்கலாம். இதேவேளையிலே கொழும்புக்கு வெளியே கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. எங்கள் சமூகத்திலேயே அண்மை காலமாக இப்படியான பிறழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டு வருவதை பார்க்கிறோம். பள்ளி செல்கின்ற மாணவி ஒரு குழந்தையை பிரசவித்திருக்கின்றார். அந்த குழந்தையை வீசி எறிய முற்பட்டிருக்கின்றார், பிடிபட்டிருக்கிறார். இந்த சம்பவம் ஒரு பக்கம். யாழ்ப்பாணத்திலே இன்னும் ஒரு விபத்து பற்றிய செய்தி பலவிதமாக பரவலாக பரவி இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர் ஒரு பாடசாலை மாணவர் என்பது மற்றும் ஒரு முக்கியமான விடயம். இந்த செய்தியை பற்றிய இதுவரை வந்திருக்கின்ற விடயங்களையும் பார்க்கிறார். இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பல்வேறு கட்சிகளும் பலவிதமாக தயாராகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே இனிவரும் நாட்களில் தேர்தல்கள் பற்றிய பரபரப்புக்கும் திடீர் கூட்டணிகளுக்கும் இல்லாவிட்டால் திடீர் பிளவுகளுக்கும் நிச்சயம் குறைவு இருக்காது என்பது உறுதி. அவை பற்றிய செய்திகளையும் பார்க்கிறார். இன்னொரு முக்கியமான விடயம் செய்திகளுக்கு செல்லும் போது திங்கட்கிழமை பாடசாலை ஆரம்பிக்கின்ற நாளாக அமைந்திருக்கிறது. அதிகூடிய வெப்பநிலை பதிவான ஒரு வாரத்தை நாங்கள் கடந்த வாரம் பார்த்தோம். இதிலிருந்து சற்று தனியான வெப்பநிலை இந்த வாரத்தில் பதிவாகுமா என்பது குறித்து தான் பலர் அங்கலாய்ப்போடு பார்த்திருக்கின்றார்கள். குறிப்பாக பாடசாலைகள் பலவற்றில் இந்த முதலாம் தவணை காலமானது விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்ற காலம் என்ற காரணத்தால் பாடசாலை மாணவ மாணவியர் தான் அதிகமாக இந்த உக்கிர வெயிலில் காய்ந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். பல பேர் நோய்வாய்ப்பட்டு போயிருக்கின்றார்கள். சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதேவேளையிலே கல்வி திணைக்களங்கள் மூலமாகவும் இந்த விடயங்கள் பாடசாலைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் இந்த வெயில் தணிவு ஆனது இந்த வாரத்தில் ஓரளவு எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இன்னமும் உடலில் படுகின்ற வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்தை விட உயர்வாக காணப்படும் என்ற காரணத்தால் போதுமான பாதுகாப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுபோல அதிகளவான நீர் மற்றும் இயற்கை பானங்களை அருந்த பாருங்கள். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இந்த நாளில் கண்டிக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். கண்டிக்கு ஒரு நாட்டின் தலைவர் செல்லும் போது அங்கே நிச்சயமாக அஸ்கிரிய மற்றும் மல்வத்தை பீடாதிபதிகளை சந்தித்து ஆசி பெறுவது வழக்கம். இதன் அடிப்படையில் சித்திரை புத்தாண்டில் இந்த தலதா மாளிகையின் விசேட காட்சிப்படுத்தல் ஒன்று தொடர்பாக ஜனாதிபதி இந்த நாளில் பொதுமக்களுக்கான அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் மல்வத்து அஸ்கிரிய பீடாதிபதிகளோடு கலந்துரையாடி மத்திய மாகாண ஆளுநர், கண்டியின் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகள் மற்றும் தலதா மாளிகையின் தியவதன நிலைமை ஆகியோர் இணைந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இந்த சந்திப்பு சமய நிலை அடிப்படையிலானது. ஜனாதிபதி குறிப்பாக இந்த சந்திப்பின் போது அங்கே மகாநாயக்கர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வது, சில முக்கியமான தீர்மானங்கள் என்று வரும்போது அவர்களுக்கு இது குறித்து தெரிவித்த கருத்துக்களை பெற்றுக் கொள்வதானது முக்கியமானது. எனவே அரசியல் வட்டாரங்களில் இந்த சந்திப்பை குறித்து அவர்கள் பேசுகின்ற விடயங்களில் மிக முக்கியமாக ஒன்று தேர்தல் குறித்து, வரப்போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து ஏதாவது தகவல்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள, இல்லாவிட்டால் அவர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளப் போயிருப்பாரோ, இல்லாவிட்டால் பாதாள உலக குழுக்கள் இப்பொழுது கட்டுப்படுத்தப்படுவதற்கான அத்தியாவசிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற நிலை இருக்க, ஊடகங்கள் மற்றும் அரசியல் ரீதியிலான அழுத்தங்கள் இங்கே இருக்க, இது பற்றிய விடயங்களை பற்றி பேசியிருப்பாரோ என்ற கேள்விகள் இருக்க, வெளியே வருகின்ற ஜனாதிபதி ஊடகவியலாளர்களை சந்திக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மகாநாயக்கர்களை சந்தித்து அவர்களோடு ஒரு மணி நேரத்துக்கு உட்பட்ட வகையில் உரையாடிய பிறகு வெளியே வருகின்ற வேளையில் ஊடகவியலாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இப்போது ஜனாதிபதியிடம் அவர்கள் கேட்கின்ற கேள்வி நிச்சயமாக அண்மையில் இடம்பெற்ற கொலை சம்பவங்கள், அதுபோல பாதாள உலக குழுக்கள் தொடர்பாக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகள் பற்றித்தானே இருக்கும்.
මම හිතන්නේ ලංකාවේ මෑත කාලේ රාජ්‍ය සේවකයන්ගේ මූලික වැටුප් වැඩිවීම වැඩිම ප්‍රමාණයකින් වැඩි වුණු අයවැය වෙලා තියෙනවා. ඒ නිසා කවුරුවත් කනස්සල්ලටපත් වෙන්න ඕනේ නැහැ. ඉතාමත් හොඳ අයවැයක් ඉදිරිපත් කරලා තියෙනවා.
ඒ වගේම ජනාධිපතිතුමනි, මේ වෙන විට රට පුරා යම්කිසි ආකාරයෙන් ජාතික ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ගැටලුකාරී තත්ත්වයක් තියෙනවා කියලා ප්‍රශ්න මේ මොකද මේ පාතාල ලෝකේ ක්‍රියාකාරකම් හින්දා.
ජාතික ආරක්ෂාව පිළිබඳව කිසිදු තර්ජනයක් නැහැ. පාතාල කණ්ඩායම් එකිනෙකා අතර ගැටුම් නිර්මාණය වෙලා තිබෙනවා. ඒ මහජනයාගේ පොදු ආරක්ෂාවට ඒක තර්ජනයක් බවට පත් වෙලා නැහැ. නමුත් මෙම පාතාල කණ්ඩායම් දීර්ඝ කාලයක් තිස්සේ වර්ධනය වුණු විවිධ ක්ෂේත්‍රවලට ආයතනවලට පැතිරලා තිබෙන ඔවුන්ගේ සබඳතාවය. ඒ නිසා ඒක විනාශකාරී ජාලයක් බවට වර්ධනය වෙලා තිබෙනවා. අපි දැඩි උත්සාහයක් දරනවා ඒක මුළුමනින්ම මැඩපවත්වන්න. අපිට ලොකු විශ්වාසයක් තිබෙනවා අපිට මේ වැඩේ කරන්න පුළුවන්. මොකද ප්‍රධාන දේ තමයි මේ සියල්ල වර්ධනය වුණේ දේශපාලන රැකවරණය යටතේ.
දැන් දේශපාලන රැකවරණය නැහැ.
இதன் அடிப்படையில் அவர் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். பாதாள குழுக்களிடையே மோதல்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு சிக்கலாக அமையவில்லை. எனவே தேசிய பாதுகாப்புக்கு எந்த ஒரு குந்தகமும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். இதுவரையில் அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதே போல உள்ளூராட்சி தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும், தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எந்த ஒரு சட்ட சிக்கலும் இல்லை, அதுபோல சட்ட ரீதியான தடைகளும் இல்லை. எனவே அதற்கு தேவையான நிதியையும் அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இப்போது நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணைக்குழுவும் அதை பற்றி அண்மையில் தெரிவித்திருந்தார். தேர்தல்கள் ஆணையாளர் இது பற்றி சொன்ன விடயத்தையும் சொல்லுகிறது. ஜனாதிபதி மக்களுக்கு இந்த ஆறுதல் மொழியை சொல்லி கண்டியிலே உரையாற்றி இருக்க, அதே வேளையில் தெஹியத்தகண்டி பகுதியில் உள்ள தனியார் பண்ணை ஒன்றில் இந்த நாளில் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தெஹியத்தகண்டி என்று சொல்லப்படுவது அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தில் இந்த நாளில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அம்பாறை மாவட்டத்தின் தெஹியத்தகண்டிய மூவப்பட்டி கேவல புலங் பந்தானகல என்ற இடத்துல இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உயிரிழந்தவர் வீரகெட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர், அதாவது ஹம்பாந்தோடை பிரதேசத்தைச் சேர்ந்தவர், 35 வயதுடையவர் என்று சொல்லி போலீசார் இப்பொழுது அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இன்றைய நாள் இடம்பெற்றதல்ல, நேற்று இரவு இடம்பெற்றதாக இங்கே சொல்லப்படுகிறது. அதாவது சனிக்கிழமை இரவு இடம்பெற்றிருக்கிறது. காயமடைந்த நபர் தெஹியத்தகண்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது அங்கே உயிரிழந்திருப்பதாக இப்பொழுது தெஹியத்தகண்டிய போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இது குழுக்களுக்கு இடையிலான மோதலா இல்லாவிட்டால் தனிப்பட்ட தகராறா என்பது குறித்து பல்வேறு தகவல்களை பெற்று வருவதாகவும் போலீசார் இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் இப்போது இடம்பெற்று வருகின்ற விசாரணைகளுக்கு என்ன நடந்தது? ஒன்று மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம், அதுபோல கொட்டாஞ்சேனை சூடு, மற்றது மூன்றாவது நீதிமன்றத்தில் இடம்பெற்ற தாக்குதல், அதாவது Ganemulla Sanjeewa மீதான துப்பாக்கிச்சூடு. இந்த விடயங்கள் குறித்த தகவல்களை பற்றி நேற்றைய நாளில் நாடாளுமன்றத்திலே மீண்டும் ஒரு தடவை வலியுறுத்துகின்ற பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாட்டு மக்களின் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதிப்படுத்தும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் போலீசாருக்கு தகவல் வழங்குவோரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாமல் சாட்சியங்களும் அது போலீஸ் இன்ஃபார்மர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற போலீசாருக்கு தகவல் வழங்குகின்றவர்களும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் என்ற ஒரு அச்சம் ஒன்று இப்பொழுது உருவாகி இருக்கிறது. காரணம், அண்மையில் ஜாயல கடற்கரை பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட சடலத்துக்குரியவர் அந்த இளைஞர் போலீசாருக்கு முன்பு தகவல்களை வழங்கி வந்த ஒருவர் என்று சொல்லி இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஜாயல பமுனுகம மோகன் பத்து என்ற பிரதேசத்திலே தான் இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை ஜாவல உஸ்வகெட்டியாவ பிரதேசத்திலே பமுனுவ என்ற இடத்திலே கண்டெடுக்கப்பட்ட இந்த சடலம் 29 வயதுக்குரிய இளைஞனுடையது என்று ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. பின்னர் 40 வயதுடையவராக அவர் சொல்லப்பட்டிருந்தார். இவர் கடவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்த ஒரு விடயம்.
நீண்ட காலமாக போதைப்பொருள் கும்பல்களோடு பழக்கம் இருந்தாலும் அண்மையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்த பிறகு இவர் போலீசாருக்கு பல்வேறு தகவல்களை தந்து வந்த ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இவரை போதைப்பொருள் கடத்தல் கும்பல் ஒன்று போலீசாருக்கு இவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் ஏற்பட்ட பகைமை காரணமாக கடற்கரைக்கு அழைத்து சென்று T56 ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டதாக இன்றைய நாளில் சில செய்திகள் வெளியாக இருக்கின்றன சிங்கள ஊடகம் ஒன்றில். இதை பற்றி போலீசார் இப்பொழுது விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் இவரது ஆள் அடையாளத்தை போலீசார் வெளிப்படுத்தினாலும் பின்னணியை பற்றி தகவல் தெரிவிக்காமல் இருப்பதற்கான காரணம் இதுதான் என்று சொல்லப்படுகிறது. அதேவேளை போலீசாருக்கும் அண்மைக்கால கொலை சம்பவங்களுக்கும் இடையில் இடம்பெற்று வருகின்ற தொடர்புகளை பற்றி பல்வேறு பட்டோரும் பல்வேறு செய்திகளை வெளிப்படுத்தி இருக்க, மித்தனிய முக்கொலை சம்பவத்தோடு, அதாவது தந்தையாரும் குழந்தைகள் 2 பேரும் கொல்லப்பட்ட இந்த சம்பவம் பற்றி இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் இன்னும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அருண விதானகமகே இல்லாவிட்டால் கஜ்ஜா என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்சக்களுக்கு மிக நெருக்கமானவர் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக 2 குழந்தைகளும் அவரோடு சேர்ந்து சுடப்பட்டிருந்தார்கள். அவரது குழந்தைகள் பலியாகி இருந்தார். மிக பெரும் துயர சம்பவமாக அந்த இடத்திலே இது பதிவாகி இருக்கிறது, அந்த 2 குழந்தைகளின் மரணம். இந்த சூழ்நிலையில் வீரகட்டிய போலீஸ் பிரிவைச் சேர்ந்த தெலம்புயாய் என்ற இடத்திலே வைத்து நேற்று மாலை 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை இன்னும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவர் 29 வயதுடையவர் என்றும் கடந்த 18ஆம் தேதி நடைபெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் அருண விதானகமகேயும் அவரது 2 பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பற்றிய பல்வேறு தகவல்கள் இவருக்கு தெரிந்திருப்பதாகவும் இந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை போலீசார் சொல்லாத ஒரு தகவலாக இப்பொழுது வெளியாக இருக்கின்ற விடயம், அந்த மித்தனிய கொலை சம்பவத்திலே முக்கொலை சம்பவத்திலே சம்பந்தப்பட்ட ஒருவர் போலீசாரின் உதவியோடு தங்கியிருந்தார் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியை இன்றைய நாளில் ஒரு சிங்கள ஊடகவியலாளர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதிலே சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த போலீஸ் அதிகாரி ஒரு பக்கம் இருக்க, இந்த முக்கொலையை திட்டமிட்ட மிக பெரும் சூத்திரதாரிகள் ஒருவர், பிரதானமான சந்தேக நபர், அந்த பிரதேச OIC என்று சொல்லப்படும் போலீஸ் பொறுப்பதிகாரியின் வீட்டிலே இரவு தங்கியிருந்தார் என்று சொல்லி இப்போது செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்செயலாக இவர் அங்கே தங்கியிருந்தாரா, இல்லாவிட்டால் இவருடைய ஆள் அடையாளத்தை தெரிந்து கொண்டே அங்கே இவர் தங்க வைக்கப்பட்டாரா என்ற கேள்வி இப்பொழுது பிரதானமானது. எனவே இந்த கொலைகளிலே போலீசாரின் பங்களிப்பு மிக பிரதானமாக இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இரண்டு விடயங்களிலும், அதாவது நீதிமன்ற கொலையிலும் இப்போது மித்தனிய கொலை சம்பவத்திலும் போலீசார் கைது செய்யப்பட்டுகின்றனர். அவர்கள் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்னொரு பக்கம் இராணுவத்தினர் இல்லாவிட்டால் இராணுவத்திலிருந்து தப்பியோடியோர் இதிலே சம்பந்தப்பட்டுகின்றனர். கொட்டாஞ்சனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பிறகு கைது செய்யப்பட்ட 2 பேரும் கூட போலீசாரினால் சுடப்பட்டுகின்றனர். இது சரி என்று வாதிடுவோர் பல பேர், இல்லாவிட்டால் போலீசாரின் கையில் சட்டத்தை கொடுக்கக்கூடாது, அவர்கள் சுட்டுக் கொண்டவர்கள் சாட்சிகளாக இருந்தால் சாட்சிகளை அழிக்க நடந்த திட்டமிடப்பட்ட கொலைகளாக இது இருக்கும் என்று சொல்லி பல பேர் சொல்லி வருகின்ற சூழ்நிலையில் இப்போது இந்த விடயம் பற்றி ரங்க ஸ்ரீலால் என்ற பிரபலமான ஊடகவியலாளர் ஒருவர் வெளிப்படுத்தியிருக்கின்ற செய்திகளில் குறித்த சந்தேக நபர் அண்மையில் புதிதாக மாற்றலாகி போன போலீஸ் பொறுப்பதிகாரியின் வீட்டிலே தங்க வைக்கப்பட்டதாகவும், இந்த மாற்றலாகி போன போலீஸ் பொறுப்பதிகாரி இப்பொழுது புதிதாக பொறுப்பெடுத்திருக்கின்ற இடைக்கால பிரதி போலீஸ் மா அதிபர் வீரசூரி அவர்களது பணிப்பின் பேரில் இடமாற்றப்பட்டவர் என்ற விடயமும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி போலீசார் தகுந்த விசாரணைகளை மேற்கொள்வார்களா, உண்மை செய்திகள் வெளிவருமா என்று நாங்கள் பார்க்கிறோம். அதேவேளை கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக இந்த 3 பேரது கைதுகள் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் பாதாள உலக குழுவின் தலைவர்கள் ஒருவரான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பாக இப்போது கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 8ஆக அதிகரித்திருக்கிறது. இவர்களில் நான் அண்மையில் சொன்னேன், இவர்கள் விருந்தகம் ஒன்றிலே தங்கியிருந்த வேளையில் துப்பாக்கி ஒருவர் கொண்டு வந்து கொடுத்து விட்டு போனார் என்று. அந்த துப்பாக்கியை வைத்திருந்த வழங்கிய ஒருவர், அதுபோல முச்சக்கர வண்டியில் இவரை ஏற்றிச் சென்றவர்கள் 2 பேர் என்று சொல்லி 3 பேர் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார்கள். சஞ்சீவ குமார சமரரத்ன என்று சொல்லப்படுகிற கணேமுல்ல சஞ்சீவவின் இந்த கொலை தொடர்பாக இப்போது கைது செய்யப்பட்டவர்கள் 8 பேரில் இந்த 3 பேரையும் தொடர்ச்சியாக தங்க வைத்து விசாரணைகள் மேற்கொள்வதற்காக இவர்கள் விளக்கமறியலில் 48 மணித்தியாலம் வைக்கப்படலாம் என்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. கம்பகா மல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய தமிந்து லக்ஷானி என்ற இளைஞர் இப்போது இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்து வழங்கினார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவர்கள் 3 பேருமே கம்பகா உடுகம்பல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் 3 பேரும் திட்டமிட்டு பணிபுரிந்த ஒரு குழுவிலே இருந்தார்களா என்பதை குறித்து போலீசார் இப்பொழுது விசாரித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதேவேளை அண்மையிலே இந்த துப்பாக்கிதாரியாக கருதப்படுகிற சமிந்து டில்ஷான் என்பவரது காதலியாக கருதப்படும் மகரகமையில் கைது செய்யப்பட்ட யுவதி பிணையிலே விடுவிக்கப்படுகிறார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அவரிடமிருந்து தரவுகள் தகவல்களை பெற்றுக்கொண்ட பிறகு போலீசார் அவரை விடுவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் இவரை அழைத்து வர சொல்லப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இளைஞர் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அவரிடமிருந்து விசாரணைகள் வாக்குமூலங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளையில் இந்த புதுக்கடை நீதிமன்றம் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்தார் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் சமிந்து தில்ஷான் வெளிநாட்டிலிருந்து கொலையை திட்டமிட்ட கொமாண்டோ சலிந்த என்ற ஒரு நபரோடு வாட்ஸ்அப்பிலே தொடர்பில் இருந்ததாக வாட்ஸ்அப் உரையாடல்கள் சில வெளியாகி இருக்கின்றன. இந்த உரையாடல்கள் பற்றி நேற்று முன்தினம் பல பேரும் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். என்றாலும் போலீசாரிடமிருந்து அதை பற்றிய உறுதியான தகவல்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று காத்திருந்தது. இப்போது அந்த வாட்ஸ்அப் உரையாடல்களை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கொமாண்டோ சலிந்த துப்பாக்கிதாரிக்கு அனுப்பிய வாட்ஸ்அப் தகவலில் முதலில் நீ வேலையை செய் என்றும் எல்லாம் சாதகமாக உள்ளது, பயப்படாதே என்றும் அவர் சிங்களத்திலே தகவல் அனுப்பியதாக தெரிகிறது. அந்த குறுந்தகவல்களின் முழுமையான உரையாடலை பார்த்தோம் என்று சொன்னால், துப்பாக்கிதாரி கேட்கிறார், உள்ளே ஏதாவது பிரச்சனையா, நான் உள்ளே சென்று விட்டேன், உள்ளே இருக்கிறேன் என்று சொல்லி கேட்கிறார். பாருங்கள், நீதிமன்றத்துக்கு உள்ளே சென்றும் வாட்ஸ்அப் அனுப்பி கொண்டிருந்திருக்கிறார். இல்லை வா, நீ தயாராக முடித்துவிடு, எல்லாம் சரியாக இருக்கிறது என்று சலிந்து அங்கே இருந்து தகவல் தருகிறார். எனவே இவர்களுக்கிடையில் இந்த தொடர்புகளை தருவதற்கு யாரோ ஒருவர் நீதிமன்ற கட்டடத்துக்குள்ளே நன்கு பரிச்சயமான ஒருவர் இருந்திருக்கின்றார். துப்பாக்கிதாரி அப்படியானால் போலீசார் என்று மறுபடி கேட்கிறார். காலை 9:48 அளவில் சலிந்த சொல்கின்றார், எல்லாம் நன்றாக இருக்கிறது, நீ முடித்து விடு. 9:54 அளவில் துப்பாக்கி சூடு நடத்தியவர் சலிந்தவுக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பை விடுக்கிறார், வாட்ஸ்அப் கால். அவன் இறந்து விட்டானா என்று சொல்லி அவர் கேட்கிறார்.
யாரு? சலிந்த. எனவே இங்கே துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த துப்பாக்கிதாரி சொல்கிறார் ஆமாம் என்று சொல்லி அவர் பதிலளித்திருக்கிறார். அருமை என்று சொல்லிவிட்டு சலிந்த அதற்கு பிறகு ஒயாமகே பன, அதாவது நீ எனது உயிர் என்று சொல்லி பதில் வழங்கியிருக்கிறார். உடனே இவர் அவருக்கு பதில் அனுப்புகிறார், ஏன் நீங்கள் இப்படி கூறுகிறீர்கள்? நீங்கள் எனக்கு உணவளித்து ஒரு தந்தையை போல என்னை கவனித்துக் கொண்டீர்கள், எனவே நீங்கள் என் சகோதரர் என்று சென்டிமெண்ட், பதிலுக்கு சென்டிமெண்டாக இந்த துப்பாக்கிதாரி இங்கே குறிப்பிடுகிறார். இது மட்டுமல்லாமல் அவர் சொல்கின்றார், சகோதரி இன்னமும் அங்கேயே தான் இருக்கிறார், நான் வெளியே வந்து விட்டேன் என்று சொல்லி, அதாவது அந்த துப்பாக்கிதாருக்கு உதவிய பெண் இப்போது தேடப்பட்டுக் கொண்டிருக்கிற செவ்வந்தியை பற்றி குறிப்பிடுகிறார். இன்னும் இதை வைத்துக் கொண்டு வேறு விடயங்கள் தேடி கண்டுபிடிக்க முடியுமா, அதுபோல இருக்கின்ற தொடர்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியுமா என்பது குறித்து போலீசார் இன்னும் பல தகவல்களை ஆராய்ந்து வருகின்றார்கள். ஆனால் ஒன்று, இந்த செவ்வந்தி அந்த பெண் கைது செய்யப்பட்டால் இன்னும் பல விடயங்கள் வெளியாகும், இதன் பின்னணி முழுக்க முழுக்க உறுதிப்படுத்தப்படும் என்பது உறுதி. இதேவேளை இந்த சம்பவங்கள் குறித்து தகவல்கள் அறிகின்ற பொதுமக்கள் இது பற்றி உடனடியாக 1997 அந்த இலக்கத்துக்கு தகவல் வழங்க முடியும் என்றும் தகுந்த சன்மானங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் T56 ரக துப்பாக்கிகள் குறித்த தகவல்களை வழங்கினால் அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய், அதாவது 1 மில்லியன் ரூபாய் பரிசு தொகை போலீசாரால் வழங்கப்படும் என்றும் பதில் போலீஸ் மாதிபர் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியல் சந்திப்பில் தெரிவித்திருந்தார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இவை பற்றிய விடயங்களை பற்றி போலீசார் இப்பொழுது தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தி வர, சூடு ஆறிய பிறகு இந்த விடயங்களை மக்கள் மறந்து விடுவார்கள் என்று இதை கடந்து சென்றுவிடக் கூடாது என்பதில் அநேகர் மிகுந்த கவனமாக இருக்கின்றார்கள். இதிலே இந்த அரசாங்கத்துக்கு நேரடி தொடர்பு இல்லாவிட்டாலும் கூட இந்த அரசாங்கமும் மூடி மறைக்கின்ற செயற்பாடுகளில் போலீசாருக்கு உடந்தையாக இருந்துவிடக் கூடாது என்பதுதான் பொதுமக்கள் இப்பொழுது சொல்லி வருகின்ற விடயம். இதேவேளையிலே சாட்சியங்கள் அளிக்கப்படுவது குறித்த அச்சம் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அவர்கள் ராஜபக்சக்களோடு தொடர்பட்ட கொலை என்று சொல்லப்படுகின்ற விடயம், இல்லாவிட்டால் அதற்கு பின்னால் வந்து இடம்பெற்ற இந்த தாக்குதல் சம்பவங்களில் பழைய பின்னணிகள், பழைய அரசியல்வாதிகளின் தொடர்புகள் பற்றியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கின்றன. இதுபோல நேற்றைய நாளில் செய்திகளில் நான் குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இலங்கையிலே தடை செய்யப்பட்டிருக்கிறது பற்றி, அதாவது தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அரசாங்கம் வந்தாலும் இது மட்டும் காலத்துக்கு காலம் மாறாது, அப்படியே தொடரப்போகிறது என்று சொன்னால் பாதுகாப்பு விடயங்கள் அப்படியானவை தான். இது தொடர்ச்சியாக எல்லா அரசாங்கங்களும் ஒரே விதமான கொள்கையை தான் கடைபிடிக்கும். தமிழ் மக்களுக்கு வாக்குகளை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டோம் என்பதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஏதாவது மாற்றங்கள், இல்லாவிட்டால் முஸ்லிம் மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட வாக்குகளுக்காக முஸ்லிம் அமைப்புகளை தடை நீக்கம் செய்வது போன்ற விடயங்களுக்கு வாய்ப்பே இல்லை. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை தான் பயங்கரவாதம் என்று சொல்லி ஒழித்து விட்டார்களே, பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் என்று சொல்லி இல்லாமல் செய்து விட்டார்களே, அப்படி இருக்கும்போது அந்த இயக்கத்தை தடை செய்வதால் என்ன பயன் என்று சிலர் கேட்கிறார். இதிலே முக்கியமாக தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பெயர், அதுபோல அந்த இயக்கத்தின் சின்னம் போன்றவற்றை பயன்படுத்தி யாரும் எதுவிதமான நினைவு கூறல் மற்றும் இதர விடயங்களில் ஈடுபட்டுவிடக் கூடாது, அது சட்டவிரோதமானது என்று அறிவிக்கவும், அந்த சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று குறிப்பிடவும், அந்த பெயர் மூலமாக நிதி திரட்டுவதை தடுப்பதற்காக தான் இப்படியான நடவடிக்கைகள் காலத்துக்கு காலம் மேற்கொள்ளப்பட்டு வருவது உண்டு. எனவே இலங்கை அரசாங்கம் மீண்டும் இந்த தடையை நீட்டித்து நேற்றைய நாளில் விசேட வர்த்தமானியை வெளியிட்டிருக்கிறது.
இந்த இடத்திலேதான் பல பேரது ஆதங்கமான கேள்வி, அப்படியாக இருந்தால் இனவாதத்தை தூண்டுகின்ற வேறு சிங்கள அமைப்புகள் எல்லாம் இதன் கீழ் தடை செய்யப்படாத, அதுபோல பயங்கரவாத இயக்கங்களாக முன்பு இருந்த இயக்கங்கள் இப்போது அரசாங்கமாக மாறியிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரதானமான இயக்கம் JVP முன்பு ஆயுதங்கள் தாங்கியிருந்த இயக்கம் தானே என்று கேட்டுக்கின்றார்கள். சிங்கள இனவாத இயக்கங்கள் இப்போது வேண்டுமானால் இந்த புதிய அரசாங்கத்தினால் சட்டவாக்கங்கள் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட வேண்டும். முன்னைய அரசாங்கங்கள் பொது பலசேன போன்ற அமைப்புகளை தடை செய்யும் என்று நாங்கள் யோசித்திருக்க முடியாது. ராவண பலய பொது பலசேன போன்ற அமைப்புகளை ஊட்டி வளர்த்த முன்னைய ராஜபக்ச அரசாங்கங்கள் இருந்தார்கள். அதுபோல JVPயை பொறுத்தவரையில் அவர்கள் கடந்த காலங்களில் மிக பெரும் தீவிரவாத அமைப்பு தான். நாட்டிலே முதல் தடவையாக ஒரு ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபட முனைந்தவர்களும் அவர்கள் தான், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க காலத்திலே 1970களில். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் ஜனநாயக நீரோட்டத்தில் மாறிவிட்டார்கள். தங்களுடைய முன்னைய ஆயுத கலாசார வரலாற்றை அவர்கள் மாற்றிவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அது பற்றி நாங்கள் கேள்வி கேட்கலாமே தவிர, இல்லை ஏன் அவர்களை கைது செய்யவில்லை, ஏன் அவர்களை தடை செய்யவில்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது என்று நான் நம்புகிறேன். இப்போதைக்கு ஏனைய விடயங்கள் விமர்சன ரீதியாக நாங்கள் பார்க்கப்படக்கூடியவை அவதானித்திருப்போம். இந்த நாட்டிலே இடம்பெற்று வருகின்ற இப்படியான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நிச்சயமாக நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடியது. நாடாளுமன்றத்திலும் இது பற்றிய விடயங்கள் இப்பொழுது கரிசனையோடு எழுப்பப்பட்டுள்ளன. குறிப்பாக பாதுகாப்பான நாடு, வன்முறைகள் இல்லாத நாடு என்ற அடிப்படையில் தான் அதிகமாக சுற்றுலா பயணிகள் வருவார்கள். ஆனால் நாட்டிலே அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து இலகுவாக தங்கி கடற்கரையோரம் சென்று வருகின்ற மேற்கு மாகாணத்திலும் இலங்கையின் தென் பிராந்தியத்திலும் தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்று வருவது சுற்றுலா பயணிகளின் வருகைகளை கேள்விக்குறியாக மாற்றும். குறிப்பாக போதைப் பொருள் அதிகமாக புழங்குகிற இடம், அதுபோல பதிலுக்கு பதில் இரண்டு குழுக்களுக்கு இடையிலான துப்பாக்கிச் சூடுகள், இப்படியான விடயங்கள் இடம்பெறும் போதும் நேற்று முன்தினம் விசேட சந்திப்பிலே பொதுமக்களுக்கு போலீஸ் கொடுத்த தகவலின் அடிப்படையில் 57 பாதாள உலக குழுக்கள் இயங்குவதாகவும் அதிலே 1400க்கும் மேற்பட்டோர் இயங்கிக் கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகின்ற தகவலை கேட்கும் போதே இது இன்னமும் அதிகமான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஏற்படுத்தப் போகிறது என்ற கேள்வியை பல பேருக்கு எழுப்பக்கூடும். எனவே இது பற்றிய விடயங்களை அரசாங்கம் உடனடியாக தடுத்து நிறுத்தவும், இவற்றை தடை செய்யவும், இல்லாவிட்டால் முடிந்தால் உடனடியாக இந்த குழுக்களை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் பல பேரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதேவேளை வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் உள்நாட்டு தயாரிப்பு துப்பாக்கியோடு ஒருவர் கைது செய்யப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அதே போல இன்னும் ஒரு செய்தி, ஒரு பெண் பயங்கர ஆயுதங்களோடு கைது செய்யப்பட்டது பற்றிய செய்தி இந்த நாளில் கிடைத்திருக்கிறது. ஹபராதுவ பகுதியில் இந்த பெண் நேற்று சனிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டிருந்தார். அவரது வீட்டிலே இருந்து 2 கைத்துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் 2 வாள்கள் மீட்கப்பட்டதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உடனடியாக இங்கே சென்று சோதனை நடத்திய வேளையில் இந்த பெண் ஹபராதுவ பகுதிக்கு அண்மித்த பகுதியான வெல்லேகே வத்தை என்ற பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய பெண் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி, இது மட்டுமல்லாமல் 2 பிஸ்டல் தோட்டாக்கள் மற்றும் 2 வாள்கள் ஆகியன மீட்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை இன்று கொழும்பிலிருந்து கண்டிக்கு சென்ற தொடருந்து ஒன்றில் கைவிடப்பட்ட நிலையில் பையொன்றிலிருந்து தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. எனவே அண்மை காலமாக திடீரென்று கைவிடப்பட்ட நிலையில் ஆயுதங்கள், தோட்டாக்கள், வாட்கள் போன்றவை மீட்கப்படுவதும், அது சம்பந்தப்பட்டவர்கள் பல பேர் கைது செய்யப்படுவதும், போதைப் பொருட்கள் பல இதற்கு முதல் ஒரு சில வாரங்களுக்கு முதல் தொகை தொகையாக மீட்கப்பட்டுக் கொண்டிருந்ததை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே எல்லாம் எங்கேயோ ஒரு இடத்தில் சுற்றி பிணைகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வரப்போகிறது.
அதிகமாக வாக்கு பிரிப்பு மற்றும் தனிப்பட்ட ரீதியில் விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கான மோதல்கள் பலவற்றில் பல பேர் ஈடுபடும் போது இப்படியான ஆயுதங்களும் இந்த ஆயுத குழுக்களும் இதிலே பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சம் நிலவுகிறது. எனவே அதற்கு முதல் போலீசார் சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். பிறகு இப்பவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் இப்போது முன்பு தாங்கள் பாதுகாப்பு வழங்கப் போவதில்லை என்று தெரிவித்தது. இப்போது அடுத்த கட்டமாக பாதுகாப்பு வழங்குவதை பற்றி யோசிப்பதாக சொல்ல ஆரம்பித்திருக்கிற நேரத்தில் இந்த உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களும் சில வழிகளில் பாதுகாப்புகள் கேட்கக்கூடும். எனவே இதுக்கு முதல் இந்த நடவடிக்கைகளை போலீசார் உறுதிப்படுத்தி எடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போது நாங்கள் சொல்லக்கூடிய முக்கியமான விடயம். இந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்து மிக பெரும் பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. அண்மை காலமாக விபத்துகள் காரணமாக எத்தனை உயிர்கள் பலியாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அக்கறை இனம், அவசரமாக ஓடுவது, மது பாவனையில் வண்டியை செலுத்துவது, இதுபோல வயது குறைந்தவர்கள் வாகனம் ஓடுவது, அதிகூடிய வேகம், அதை கட்டுப்படுத்த முடியாமல் விபத்துக்குள்ளாவது என்பதுதான் விபத்துகளுக்கான பொதுவான காரணங்கள். இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களது மகன் செலுத்தி சென்ற சொகுசு வாகனம் யாழ்ப்பாணம் கந்தர்மட சந்தையில் வைத்து விபத்துக்குள்ளானது என்ற செய்தி வெளியாகி இருந்தது. இதிலே வாகனத்தை செலுத்தி சென்ற அவருடைய மகன் சிறு காயங்களோடு தப்பித்துக் கொண்டார். ஆனால் அருகே இருந்த அவருடைய நண்பர் அவருடைய கால் இந்த விபத்திலே உள்ளே சிக்கிக் கொண்டதன் காரணமாக அதை வெளியே எடுப்பதற்கு ஒன்றரை மணத்தியாலம் போராட வேண்டியிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மட சந்திக்கு அருகேதான் இந்த வேக கட்டுப்பாட்டை இழந்து இந்த அதிசொகுசு வாகனம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. வீதியோடு நின்ற மரம் ஒன்றோடு மோதி இது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதன் போது அந்த வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இப்போது இரண்டு பேரும் வைத்தியசாலைக்கு கொண்டு சேர்க்கப்படுகிறார்கள். இந்த விடயத்திலே யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மகன் செலுத்தி சென்றது அவருடைய அரச வாகனம் என்று சொல்லியும், அவரோ இல்லாவிட்டால் அந்த மாவட்ட செயலாளரோ இல்லாவிட்டால் அவருடைய வாகன சாரதியோ இந்த வாகனத்தை செலுத்தவில்லை என்றும், ஆனால் அவருடைய மகன் ஒரு பாடசாலை மாணவன் தன்னுடைய நண்பரை ஏற்றிக் கொண்டு அவர் இந்த வாகனத்தை செலுத்தி சென்றதாக ஆரம்பத்திலே செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் இது அரச வாகனம் அல்ல, அவருடைய தனிப்பட்ட வாகனத்தையே இந்த மகன் எடுத்துச் சென்றிருக்கிறார் என்று சொல்லி இப்போது தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் இது குறித்த விசாரணைகளில் இப்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். அதுபோல இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்று சொல்லியும் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அவதானித்திருப்போம். யாழ்ப்பாணத்திலே அண்மை காலமாக சில தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்று வருவதை நாங்கள் அவதானிக்கிறோம். குறிப்பாக வத்திராயன் என்ற இடத்திலே இடம்பெற்ற ஒரு தாக்குதல், அந்த தாக்குதலில் படுகாயமடைந்தவர்களில் ஒருவர் என்று உயிரிழந்திருக்கின்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. வடமராட்சி கிழக்கு வத்திராயன் என்ற இடத்திலே கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் தான் தாக்குதலுக்குள்ளானவர் என்று உயிரிழந்திருக்கிறார். வவுனியாவிலிருந்து வந்தவர்கள் இவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. குடும்ப தகராறு ஒன்றுதான் இதற்கான காரணம்.
வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் ஒருவர் தன்னுடைய தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மற்றும் சகோதரனின் மனைவி மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். வவுனியா பகுதியிலிருந்து வாகனத்தில் ஆட்களை கொண்டு வந்து இவர் இந்த தாக்குதலை நடத்தியதாக வீட்டுக்குள்ளே புகுந்து கம்பி மற்றும் கற்களால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. காயங்களுக்குள்ளான நால்வரும் முதலில் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார்கள். அங்கிருந்து ஒருவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டவர் தான் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக இந்த செய்தி தெரிவிக்கிறது. இந்த செய்திகளோடு சேர்த்து இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தது. பாருங்கள், எவ்வளவு தூரம் மோசமான கலாசாரம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அதுபோல மோசமான பின்னணி கொண்ட வளர்ப்பை நாங்கள் கண்டும் காணாமல் இருக்கிறோம் என்று. யாழ்ப்பாணத்தில் அங்கேயும் இங்கேயும் சென்று வருகின்ற ரயில்கள் மீது, தொடருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதலில் ஈடுபட்டு வந்த சிறுவர்கள் போலீசாரினால் கைது செய்யப்படுகின்றனர். அண்மையில் ஒரு காணொலி வெளியாகி இருந்தது. இவ்வாறு இவர்கள் வெளியே இருந்து வேடிக்கையாக கல்லை வீசி தாக்கும் போது ரயிலிலே பயணித்துக் கொண்டிருந்த முதியவர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. எனவே யாழ்ப்பாணத்துக்கு பயணிக்கின்ற இந்த ரயில்கள் மீது அரியாலை பகுதியில் வைத்து இந்த கல்வீச்சு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வந்த வேளையில் சில வேளைகளில் கண்ணாடிகள் சேதமடைவது, அதுபோல சில பேர் காயத்துக்குள்ளாவது போன்ற சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. இதையடுத்து ரயில் நிலைய அதிபரால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட வேளையில் கையடக்க தொலைபேசியில் பயணி ஒருவர் எடுத்த காணொலி ஒன்றின் மூலமாக 3 சிறுவர்கள் ரயில் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த 3 பேரும் அடையாளம் காணப்பட்டு இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. பல பேருக்கு கவலை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படியும் எங்கள் சமூகத்திலே சம்பவங்கள் இடம்பெறுகிறதா? கடந்த காலங்களிலும் இப்படியான சம்பவங்கள் ஒன்றிரண்டு பதிவானாலும் இது மிக கொடூரமானதாக அமைந்திருக்கிறது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் 18 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் மலசல கூடத்தில் குழந்தையை பிரசவித்து அதற்கு பிறகு ஜன்னல் வழியாக வீசிய சம்பவம் ஒன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் இடம்பெற்றிருக்கிறது. 18 வயதுடைய மாணவி நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த வேளையிலும் அதை மறைத்து வயிற்று வலி என்று சொல்லி வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற வந்திருக்கிறார். இன்று அதிகாலை 3:34 மணி அளவில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அவர் சேர்க்கப்பட்ட வேளையில் வயிற்று வலி என்று கழிவறைக்கு செல்வதாக குறிப்பிட்டு அங்கே வைத்து குழந்தையை பெற்று இவர் ஜன்னல் வழியாக வெளியே வீசியிருக்கிறார். அந்த குழந்தை வெளியே விழுந்து காயம் ஏற்பட்டுகிறது. இதையடுத்து அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அந்த குழந்தையும் சேர்க்கப்பட்டுகிறது. அதுபோல அந்த இளம் தாயும் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படியான சம்பவங்கள் நிச்சயமாக சமூக பிறழ்வுகள் காரணமாக ஏற்படக்கூடியது. ஒன்று இளவயது பிரசவங்கள் ஒரு பக்கம், அதுபோல இளவயதில் ஏற்படுகின்ற இப்படியான இது கொலையும் கூட, அந்த குழந்தையை கொல்ல முயற்சித்திருக்கின்ற அந்த தாய். எனவே சரியான உளநல பயிற்சிகள் ஒரு பக்கம் வழங்கப்படுவதோடு இப்படியான சம்பவங்கள் ஆரம்பத்திலேயே தடுக்கப்பட வேண்டியது அவசியம். அதுபோல சமூகத்துக்கு பிறழ்வான நடவடிக்கைகள் என்று குறிப்பிட்டு இந்த பிரசவம் எல்லாம் இடம்பெற்ற பிறகு இதை மூடி மறைப்பதற்காக குழந்தைகள் கொல்லப்பட்டு வருவதை நாங்கள் கவலையோடும் அதிர்ச்சியோடும் கோபத்தோடும் பார்த்து வருகிறோம். எனவே இதை எங்கே தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது குறித்து சரியான அவதானத்தை சமூகம் செலுத்த வேண்டும். இதற்கெல்லாம் நாங்கள் காவல்துறையும் அரசாங்கத்தை மட்டும் நம்பியிருப்பது எந்த விதத்திலும் பயனற்றது.
கனடியன் தமிழ் காங்கிரசின் நிதியுதவியோடு வடக்கு கிழக்கு பொருளாதார அபிவிருத்தி மையம் திங்கட்கிழமை இன்றைய நாளில் முல்லைத்தீவிலே ஒரு மிக முக்கியமான திறப்பு விழா ஒன்றை நடத்துகிறது. மேடின் முல்லைத்தீவு என்று உள்ளூர் உற்பத்தியாளர் ஊக்குவிப்பு நிலையம் திறந்து வைக்கப்படுகிறது. இலங்கையில் இடம்பெற்ற போரினால் அதிகமாக பாதிக்கப்படுவதோடு இன்று வரை மிக அதிகமான வறுமை நிலையில் முல்லைத்தீவு மாவட்டம் காணப்படுகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. எனவே இந்த பிரதேசத்தில் சிறு தொழில் செய்கின்ற உள்ளூர் உற்பத்தியாளர்கள் அதிகமாக வாழ்ந்து வருவதோடு பன்முகத்தன்மை வாய்ந்த பல உற்பத்தி பொருட்களையும் அவர்கள் தயாரித்து வருகின்றார்கள். ஆனால் சந்தைப்படுத்தல் வசதிகள் இல்லாத காரணத்தால் அவர்கள் உழைப்பிற்கும் உற்பத்தி பொருட்களுக்குமான சரியான லாபத்தை எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. எனவே அவர்களுக்கான ஒரு திறந்த சந்தை வாய்ப்பை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெற்றுக் கொடுக்கும் இந்த நோக்கிலே வடக்கு பொருளாதார அபிவிருத்தி மையத்தினால் கனடிய தமிழர் பேரவையின் உதவியோடு மேடின் முல்லைத்தீவு என்ற உள்ளூர் உற்பத்தியாளர் ஊக்குவிப்பு நிலையம் திறந்து வைக்கப்படுகிறது. இன்றைய நாள், அதாவது திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு முல்லைத்தீவு மாவட்டம் முல்லைத்தீவு புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகே இது திறந்து வைக்கப்படுகிறது. மேடின் முல்லைத்தீவு திறப்பு விழாவுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் கனடிய தமிழர் பேரவையின் ஆதரவோடு மட்டக்களப்பிலே வருகின்ற 27ஆம் தேதி இன்னும் ஒரு நிகழ்வு இடம்பெறுகிறது. அந்த நிகழ்வுக்கான அன்பான அழைப்பையும் உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். கனடா மட்டக்களப்பு நட்புறவு பண்ணை, அதாவது கனடா பேட்டிக்லோ ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நிகழ்வு முருங்கை பதனிடும் ஆலை ஒன்றை திறந்து வைக்கிறது. எனவே கனடா மட்டக்களப்பு நட்புறவு பண்ணையின் முருங்கை பதனிடும் ஆலை திறப்பு விழா வருகின்ற 27ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. இந்த மட்டக்களப்பு திராய்மடு பகுதியில் இடம்பெறவிருக்கிறது. காலை 10 மணிக்கு அனைவரையும் அன்போடு அழைத்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு பொருளாதார அபிவிருத்தி மையம் உங்களை அன்போடு அழைத்திருக்கிறது. வருகின்ற அனைவருக்கும் சிற்றுண்டி பரிமாறப்படுவதோடு அனைவருக்கும் முருங்கை மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்படும் என்று அழைத்திருக்கிறார்கள். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் நிச்சயமாக எதிர்பார்க்கிறேன். இந்த செய்திகள் பலருக்கும் சென்று சேர்வது பயனுடையது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல உரையாடல்களை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம். இந்த விடயம் அந்த விடயம் என்று எதுவும் இல்லாமல் எல்லா விடயங்களையும் பற்றி நாங்கள் கேள்விகள் எழுப்புவது சரியான ஒரு பக்கம் வினைத்திறனான விமர்சனங்களை முன்வைப்பதாகின ஆரோக்கியமான சமுதாயம் ஒன்றுக்கு அவசியமானதாக இருக்கும். எனவே அதை தொடர்ந்து உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சந்திப்போம்.